அண்ணாமலைக்கு அரோகரா. ஆடிப்பூரம் திருவிழாவை முன்னிட்டு இன்று 28/7/25 திங்கட்கிழமை உண்ணாமுலை தாயின் கோவில் கொடிமரத்திற்கு நேராக நெருப்பு மூட்டி அந்த நெருப்பில் இறங்கக்கூடிய அற்புதமாக அன்பர்கள் எல்லோரும் அங்கே பிரம்ம தீர்த்தத்திலே நீராடுகின்றார். நீராடிய பின் உண்ணாமுலை தாய் கோவிலுக்கு எதிர்க்க நெருப்பு குண்டத்திற்கு வருகின்றார்கள். வந்து மும்முறை வலம் வந்து தீமிதிக்க அம்பாளை வேண்டி நிற்கின்றார்கள். இவர்கள் உடையார் குலத்தைச் சார்ந்தவர்கள். அந்த காலத்திலே ஆதியிலே கோவில்கள் எல்லாம் சுதை கோயில்களாக இருந்தன. அப்போது மண் மிதித்து கொடுத்தவர்கள் குயவர்கள். அவர்கள் மட்டுமே இந்த தீயிலே இறங்குகின்ற அந்த பாத்தியதை உடையவர்களாக இருக்கின்றார்கள். இதோ அம்பாள் காண கருணையோடு அந்த நெருப்பெல்லாம் பூவாக பூ மிதிக்கின்றார்கள் அன்பர்கள். அரோகர அண்ணாமலைக்கு அரோகர, அண்ணாமலைக்கு உண்ணாமுலை தாய்க்கு அரோகர. சிவா திருச்சிற்றம்பலம்.